வணக்கம் மக்களே, Nida farm India channel இருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி செடி வந்து நட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது நாள். இப்போ நம்ம இதுக்கு என்ன பராமரிப்பு எப்படி பண்ணணும், இப்போ நம்ம டே ஒன்லேருந்து நம்ம இதை இப்போ அந்த தோட்டத்தை அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். பார்த்துட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேருக்கு. அப்போ தான் நம்ம போடுற கண்டென்ட் வீடியோ எல்லாருக்கும் ஷேர் ஆகும். சரிங்க. அது இது இந்த மல்லி தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள், கரெக்டாக அஞ்சாவது நாளில் நம்ம வந்து இதுக்கு வந்து ஸ்ப்ரே வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம வெறும் ட்ரின்ச்சிங் மட்டும்தான் பண்ணணும். ட்ரின்ச்சிங் அப்படின்னா நம்ம அந்த மருந்து, ஃபெர்டிலைசர் மருந்து எடுத்து வேருக்கு பக்கத்தில் ஊற்றி விடணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று என்பிகே இருக்குது பார்த்திங்களா, 19-19, அது ஊற்றலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த ஒரு 1.5 ஏக்கர் நம்ம பரப்பளவு ஒரு 25 கிலோ கடலை புண்ணாக்கு கொண்டு வந்து நல்லா ஊற வச்சு, நம்ம நல்லா ஊற வச்சு அதை நல்லா கலக்கி ஒரு 200 லிட்டர் 400 லிட்டர் தண்ணியில் கலந்து, ஏன்னா 1.5 ஏக்கர் இல்லைங்களா, தண்ணி தேவைப்படும் கூட, 500 லிட்டர் தண்ணியில் கூட கலந்து 10-10 கிலோவுக்கு வந்து பார்த்தா 200 லிட்டருக்கு 10 கிலோ புண்ணாக்கு போட்டு நம்ம அந்த மாதிரி கலக்கும்போது ஒரு 500 லிட்டர் தண்ணியாக மாறிடும். கொண்டு வந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். இல்லைன்னா ஹியூமிக் ஆசிட் வந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாங்க. இது வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு போடலாம் ஒரு அஞ்சாவது நாள், 10வது நாள் என்பிகே போடலாம், 15வது நாள் ஹியூமிக் போடலாம். இந்தமாரி ஒரு மாதம் வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணோம். எந்த ஃபெர்டிலைசர் நம்ம போடக்கூடாது, ஸ்ப்ரேவும் பண்ணக்கூடாது இல்லைங்களா. இப்போ நம்ம வீடியோ நம்ம தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அந்தந்த வாரம் அந்தந்த நாளில் நான் என்னென்ன பண்ணேன்றது நான் உங்களுக்கு கண்டினியூஸாக நான் வந்து இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேங்க. நீங்களும் பாருங்கள். இது வந்து நம்ம மல்லி செடி வாங்கிறதுக்காக போனது அப்படியே உங்கள்கிட்டயும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி செடி வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்ட்டு நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. நான் அந்த கான்டாக்ட் நம்பரும் நான் தரேன். ராமேஸ்வரத்தில் அவர் பேர் வந்து அதியமான். நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். நான் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. இந்த மாதிரி சொன்னேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து செடி கேட்குறாங்க, கொஞ்சம் நல்ல ரேட்டு கொஞ்சம் சீப்பான ரேட்டுக்கு கொடுங்க, நல்ல தரமான செடி கொடுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். அவரும் சரின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் அவரோட நம்பர் வந்து நான் வந்து பதிவு பண்ணுறேங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவரோட நம்பர் நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் அவர் டைரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணி அவரோட பேசுங்க. ரேட்டெலாம் நீங்களே பேசுங்க. பேசிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த அட்ரஸில் வேணும்னு சொன்னால் அவங்க அந்த அட்ரஸில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
நல்ல தரமான செடியை தான் கொடுப்பாரு. நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட பேசுங்க. இந்த மாதிரி தான் பார்சல் வந்துடுங்க. வந்து தான் நம்ம அந்த பார்சல் எடுத்து நம்ம தோட்டத்துக்கு போக வேண்டியது தான். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் கூட வரும். அது நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. தொடர்ந்து ஒரு 3 நாட்களுங்க நம்ம தோட்டத்தில் நல்லா ஒரு ஹெவியான ஒர்க் ஆகிடுச்சிங்க. ரெஸ்ட் இல்லாமல் ரொம்ப இது பண்ணாங்க வீட்டில் நம்ம ஆளுங்க. சரி, ஓகே, 3 நாள் தான் சார் நட்டு இப்போ தண்ணி விட்டு எல்லாமே சரியாயிடுச்சுங்க. முருங்கை வந்து 50 ரூபா போகுதுங்க கிலோ. குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து இப்போ 250 ரூபா 300 ரூபா போய்கிட்டு இருக்குதுங்க இப்போ மார்க்கெட்டு. அடுத்த மாதம்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் தாறுமாறாக போக போகுது. 2000 ரூபா 3000 ரூபா 4000 ரூபா கிலோ போகும். மல்லி செடி வச்சுருக்க நண்பர்கள் அனைவரும் அவங்க வந்து இப்போ ப்ராப்பராக பார்த்துக்குங்க. குழி கேட்டிருந்தீங்க. குழி வந்து ஒரு அடி ஆழம் அகலம் போதுங்க. நல்லா உழவு ஓட்டிட்டால் போதுங்க. டிராக்டர் வச்சு நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்ல. ஒரு சின்ன ஒரு மண் வெட்டி மாதிரி வச்சு நீங்கள் ஒரு கொத்து கொத்துனா கூட போதுங்க. அதான் ஆழம். அப்புறம் நண்பர்கள் வந்து மருந்து கேட்டிருந்தீங்க. நான் மருந்து நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து 20-20-013 ஃபேக்டாம்பாஸ் ரெண்டும் சிறப்பான மருந்துங்க. நீங்கள் எப்போ வேணால் தைரியமாக தாராளமாக வைக்கலாங்க. மேலே வந்து தைமோதேசியமு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேசியா மருந்து, இதெல்லாம் வந்து நீங்கள் டாட்டா கம்பெனியில் லார்வா, மோனரோடப்பாஸு, சாப் பவுட்ரு இதெல்லாம் நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. மக்னோ தொழு உரம் கிடைச்சா நல்லதுங்க, சால சிறந்தது ஃபார் அடி உரமுக்கு. அதுமாரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூ நல்லா வரணும், ஈல்டு வரணும், செடி மெச்சூர்ட் ஆகிடுச்சு, 6 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு அப்படின்னா டபுள் அப்படிங்கிற ஒரு டானிக் வந்து வாங்கி அடிக்கலாம். இல்லை விபுல்ங்கிற ஒரு டானிக் வாங்கி நீங்கள் அடிக்கலாம். இந்த மாதிரி டானிக் நீங்கள் வாங்கி அடிக்கும்போது அந்த பூ எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். கூடவே ஜிப்ராலிக் போரானும் சேர்த்துக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். என்பிகேவும் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி நம்ம சொன்னதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் நான் சொன்ன அளவுலாம் நீங்கள் கரெக்டாக அளவு வந்து நம்ம ஏன் சொல்லலைன்னா எவ்வளோ ஏக்கரை பரப்பில் வச்சுருக்கீங்க நமக்கு தெரியாதுங்க. எவ்வளோ டேங்க்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு அதுவும் நமக்கு தெரியாதுங்க. அதனால் அந்த அளவு சொல்லலை. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அளவு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்ன அளவில் மருந்து அடிக்கணுங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேங்க. நான் நம்பர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி மல்லி செடி நீங்கள் வாங்கிக்கிங்க. அடி மருந்து அடி உரம் வந்து ஒரு 20 நாளுக்கு வைங்க, நல்லது. சில இடங்களில் 15 நாளைக்கு வைக்கிறாங்க நிறைய பேர். அது மல்லி அவங்களுக்கு நிறைய ப்ரொடக்ஷன் வருதுங்க. சரி, நமக்கு வந்து அல்டிமேட் நம்ம சொல்கிற விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரொடக்ஷன் தான் நம்பர் 1. அதுதான் ப்ரைமரி, மற்றதெல்லாம் நம்ம செகண்டரி தான். ப்ரொடக்ஷன் வந்தால் மட்டும்தாங்க நம்ம இன்னும் ஒரு 10,000 கூட செலவு பண்ணால் நம்ம வந்து ஈல்டு கிடைக்கும். சரி, நம்ம வந்து பண்ணுற செலவுக்கும் நம்மளால் பூ விற்பனை பண்ண முடியலன்னு கஷ்டம்தாங்க. நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.